அவங்களுக்கு வந்து முன்பகை இருந்தது அப்படின்னு. எதனால வந்துன்னா, ஆம்ஸ்ட்ராங் சந்திச்சு எனக்கு உதவி செய்யுங்க, இது போல வந்து நாகேந்திரனுடைய பையன் வந்து அஸ்வத்தாமன் வந்து என்னை வந்து மிரட்டுறாரு, இந்த லேண்டு பிரச்சனை விஷயமா வந்து மிரட்டுறாரு. எல்லா பிரச்சனையும் தலையிடுறதுனால எல்லாராலும் வந்து விரோதிக்கப்படுறாரு. இதுதான் வந்து அவங்க இது. விசாரணை வேலையில வந்து யாருமே தப்ப முடியாது. இவர் என்னதான் மழுப்பி பேசினாலும் சரி, என்னதான் மறைச்சு பேசினாலும் சரி, அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. அவரும் வந்து விசாரணை வேலைக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. வந்த பிறகு அந்த பிரபல வழக்கறிஞர் யார் என்று நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. நம்ம வரும்போது ஒற்றுமையாக தமிழர்களால் வருகிறார்கள், அகதியாக வருகிறார்கள். ஆனா இங்க வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா சாதி ரீதியா வந்து பிரிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அத்தனை பிராமணர்களை வந்து ஆரம்ப காலத்துல அங்கதான் இருந்தாங்க. இதை யாருன்னா நம்புவாங்களா? வியாசார்படியில வந்து ஆரம்ப காலத்துல வந்து அங்க அதிகமா வசித்தவங்க யாருன்னா பிராமணர்கள் தான்.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கெஜலட்சுமி. இன்றைய அரங்கத்திற்கு வந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு சகாயராஜ் சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கும் சார். நீங்க சார்?
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம். சொல்லுங்கம்மா.
நீங்க சார்? நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கம்மா.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல போலீஸ் கஸ்டடி எடுத்த அஸ்வதாமன் போலீஸ் விசாரணை என்ன தெரிவிச்சிருக்காரு சார்?
நல்ல ஒரு கொஸ்டின். ஏன்னா சென்ற முறை வந்து அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம இப்ப பாக்குறோம். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, அஸ்வத்தாமன் வந்து வாய் திறந்தா பல பேர் வந்து சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைமே வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஆனா போலீஸ் விசாரணை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து முன்பகை இருந்தது அப்படின்னு. எதனால வந்துன்னா, பொன்னேரி பக்கத்துல ஒரு 150 ஏக்கர் நில பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா வந்து பொன்வண்டு கம்பெனியுடைய இந்த ஓனர் ஜெயக்குமார் அவர்களுக்கு வந்து அந்த லேண்ட் வித்து தரதா ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் இருந்தது. என்னன்னா, அந்த இவர் என்ன பண்றாருன்னா, நாகேந்திரன் பையன் அஸ்வந்தமன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு நான் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவர் ஒரு கட்டத்தில் வந்து மிரட்ட ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அந்த மிரட்ட ஆரம்பிக்கும் போது அவர் என்ன பண்றாருன்னா, டைரக்டா ஜெயக்குமார் என்றவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை போய் சந்திக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் சந்திச்சு எனக்கு உதவி செய்யுங்க, இது போல வந்து நாகேந்திரனுடைய பையன் வந்து அஸ்வத்தாமன் வந்து என்னை வந்து மிரட்டுறாரு, இந்த லேண்டு பிரச்சனை விஷயமா வந்து மிரட்டுறாரு அப்படின்னு சொன்ன பிறகு ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பேசுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு பேசியிருக்காரு. இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, எங்கிட்ட வந்திருக்காங்க, நான் வந்து அது என்னன்னோ நான் சரி பண்ணிக்கலாம், வேற ஏதாவது பார்த்துக்கலாம் தம்பி, இதை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. அதன் அடிப்படையில் என்னன்னா, அது அது அதனுடைய நில பிரச்சனை ஒரு கட்டத்துல போயிட்டே இருக்கும்போது இவர் வந்து ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கார் வட சென்னையில.
ஓகே.
ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து என்னன்னா, யார் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டோடு வைத்திருக்கார் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் இருக்கக்கூடிய. ஏன்னா அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், ஏராளமான வழக்கறிஞர் இருக்காங்க. பல பிரச்சனைகள் வந்து அவர்கிட்ட வந்து சொல்லும்போது என்னன்னா, அவரால் முடிஞ்சது வந்து தீர்த்து வைக்கிறார். அவர் என்னென்ன அவரை தேடி வராங்களோ அந்த பிரச்சனையை வந்து அவர் இல்லைன்னு எதுவுமே சொல்றதில்ல. அவர் வந்து அந்த எல்லா பிரச்சனைகளை வந்து தலையிடுறார். எல்லா பிரச்சனையும் தலையிடுறதுனால எல்லாராலும் வந்து விரோதிக்கப்படுறார். இதுதான் வந்து அவங்க இது. அப்போ வந்து என்னன்னா, ஒன்று இந்த வட சென்னையில நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வந்த்ராம் வந்து முடிவெடுக்கிறார். முடிவெடுத்து அதுக்கு ஒரே நமக்கு இடைஞ்சலா யார் இருக்காங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்னதா தகவல். தகவல் அடிப்படையில் நம்ம பேசுறோம்.
Okay okay.
அவங்க அப்பா கிட்ட சொன்ன பிறகு ஒன்று, நான் என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப தடையா இருக்காரு, அதனால வந்து அவரு தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க.
Okay.
ஆனா வந்து என்னன்னா, அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் பொறுமையாரு, நீ அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்பா இப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அவங்களோட இந்த லேண்டு பிரச்சனையில வந்து சமாதானமா போயிடலாம், ஏன் இது விட்டுருங்க, தான் அடுத்த பிரச்சனையில தான் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சமாதானமா வர்றதா வந்து அவங்க அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை பண்றாங்க. சமாதானமாயிடுறாங்க. சமாதானம் ஆகிட்ட பிறகு ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்துல வந்து அவர் நெருங்கி பழகுறாரு. பழகி என்ன பண்றாருன்னா, அந்த அவங்க முக்கியமான நிகழ்வுலாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அஸ்வந்தாமனை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சியில அவர் கலந்துக்கிறாரு. அவர் வந்து வாய் விட்டு வந்து என்னன்னா, உறவு முறையில அங்கிள் அங்கிள் சொல்லிட்டு கூப்பிட்டு பழகி ரொம்ப நெருக்கமாயிடுறாரு. உறவாடி குடிக்கெடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பானையில தான் வந்து இந்த உறவாடி வந்து கொண்டு இருக்குதா வந்து எல்லாராலும் பேசப்படுகிற அதை தான் வந்து அவர் காவலர்கிட்ட வந்து தெரிவிச்சார். காவல்துறை விசாரணையில அதை அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த 4 நாள் விசாரணை எடுத்திருக்காங்க கஸ்டடியில. என்ன நான் வந்து இதுதான், நான் அவரோட வந்து நெருக்கமா இருந்து அவரோட ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா சமாதானம் போல பழைய காலத்து சினிமாலாம் நம்ம பார்க்கலாம். இந்த எம்ஜிஆர் நம்பியாருடைய அந்த சினிமாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, விரோதிகள் இருக்கும், நம்ம நண்பனா இருந்து பழிக்கு பழி தீர்க்கலாம். நிறைய பேர் சீரியல் கூட நீங்க பார்க்கலாம். நீங்க வர சீரியல் ஃபுல்லாவே என்ன பண்ணா இந்த பழிக்கு பழி தீர்க்கிறது தான். எல்லா சீரியல் எடுத்துங்க, மாமியார் மருமகளை பழி வாங்குவா, மருமக மாமியார் பழி வாங்க. இந்த பழி தீர்த்தல் வந்து உறவாடி கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவாடியில் போட்ட நெருக்கமா இருந்து போட்ட திட்டங்கள், அவரோடு யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நல்லா நட்பு ரீதியா பழகிட்டு எப்பெல்லாம் வந்து அவரோட யார் யாரெல்லாம் பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திட்டங்களும் தீட்டி இந்த கொலைக்கு அரங்கேற்றம் நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முதல் கட்டு விசாரணை இதான் சொல்லியிருக்காரு. இந்த நெருக்கமாக நாங்கள் பழகணும், பழைய குடும்பத்தோட ஐக்கியமாக இருந்தோம், இந்த லேண்டு பிரச்சனை தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கொலைக்கான காரணம் நான் தாவும் எங்கள் அப்பாவும் அவர் எதுவும் பதிவு பண்ணலை.
ஓகே.
இதுதான் நான் முதல் விசாரணையில வந்து இந்த முதல் தகவல் நம்மளுக்கு கிடைத்தது.
ரவுடி நாகேந்திரன் காவல்துறையுடன் என்ன சொல்லியிருக்காரு சார்?
கரெக்ட். நீங்க கேட்கறது என்னன்னா, காவல்துறை வந்து நாகேந்திரனை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் கஸ்டடி கேட்டாங்க. உயர்நீதிமன்றம் வந்து 3 நாட்கள் கொடுத்தாங்க. அந்த 3 நாட்கள் வந்து இன்றோடு நிறைவேறிச்சு. ஆனா அவர் தொடர்ந்து அவர் விசாரணை என்ன சொல்றாருன்னா, இந்த கொலைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமே இல்லை. தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்து விசாரணையில வந்து நான் இந்த கொலைக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கு வந்து மழுப்பலான பதில் சொன்னதா வந்து தகவல் வருது.
ஓகே.
ஏன்னா அவர் தொடர்ந்து என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு அவங்க தரப்புல இருந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை வந்து இந்த கொலையை நீங்க தான் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு ஒத்துக்குங்க, கையெழுத்து போடுங்க அப்படிலாம் சொல்றதா வந்து அவங்க சைட்ல இருந்த சில பேர் வந்து ஒரு புரளி கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனாலும் என்னன்னா காவல்துறை வந்து கரெக்டா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரணை வேலையில வந்து யாருமே தப்ப முடியாது. இவர் என்னதான் மழுப்பி பேசினாலும் சரி, என்னதான் மறைச்சு பேசினாலும் சரி, அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. விசாரணை வலயத்துக்குள் வந்தவர்கள் ஒருவரும் வந்து தப்புவதே இல்லை. தவறு செய்தவர்களுக்கு நிச்சயமா வந்து தண்டனை உண்டு என்பது வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தமிழக முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ரொம்ப தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதுல வந்து அதே போல வந்து நம்மளுடைய சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் IPS இருந்தாலும் சரி, அவங்களுடைய கூட்ட அதிகாரிகள் அவர் அந்த நியமித்திருக்க அந்த 10 குழுக்கள் இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, தவறு செய்தவர்கள் நிச்சயமா வந்து இந்த கொலை வழக்கில் வந்து தண்டனை பெற்றே தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து வந்து பல்வேறு கோணத்துல வந்து விசாரிச்சுட்டே இருக்காங்கன்னா. நாகேந்திரன் இந்த 3 நாள் விசாரணை முடித்து மீண்டும் வந்து, ஏன்னா அவர் வந்து சரியான பதில் சொல்ல, அவர் சொல்லக்கூடிய பதிலில் வந்து திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து மீண்டும் வந்து விசாரணை எடுப்பதற்காக வந்து நீதிமன்றத்தை நாட போவதாக ஒரு தகவல் வந்திருக்குமா.
பிரபல பாஜக பிரமுகர் பெயர் இதுல இடம்பெற்றிருக்கா சார்?
நிறைய பேர் சொல்றாங்க. இல்ல ஒருத்தர் இந்த கொலை ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு தெரியும், கொலை நடந்த பிறகு அந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் யாருன்னு சொல்லி கொண்டு பாலுல இருந்து ஆற்காடு தம்பி அதனால தான் நடந்தது, ஆற்காடு சுரேஷுடைய கொலையின் பின்னணியில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அண்ணனுடைய பிறந்த நாளை அன்று நான் பழி தீர்க்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து அவர் வெட்டணும்னு சொல்லிட்டு ஒரு கோஷ்டி சொல்லி 8 பேர் சரண்டர் ஆனாங்க. காவல்துறையால் கைது செய்யப்பட்டார்கள். இதனுடைய தொடர்ச்சி அதுக்கு அடுத்தது 3 பேர், அதுக்கு அடுத்தது 3 பேர், தொடர்கதையாக இருந்த வழக்கறிஞர்கள் அருள்ல இருந்து சரி, மற்ற ஹரிகரன், ஹரி, அப்படி தொடர்ந்து பல்வேறு பேர் வந்து இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்து மட்டும் இல்லாமல் வந்து விசாரணை வலையிலே வந்து பண்ணாங்க. விசாரணை வலையில வந்து யார் யார் எப்படி எப்படிலாம் அவங்க செஞ்சு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி, போலீஸுடைய கிடுக்குப்பிடியால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த விசாரணை வழக்கில் வந்து கரெக்டாக கொண்டு வந்தாங்க. நீங்க சொன்ன போல என்னன்னா பாஜகவுடைய அதான் பிரபல பாஜகனுடைய நிர்வாகியுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சியும் வந்துட்டாங்க. இதுல பாஜக கட்சியும் வந்திருக்காங்க, திமுக வந்திருக்காங்க, அதிமுக கட்சி சார்ந்தவங்க வந்திருக்காங்க, அந்த முக்கியமான கட்சியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியிலேருந்து எல்லாமே வந்து கட்சி நிர்வாகிகள் வந்திருக்காங்க. ரெண்டாவது இப்ப பேசப்படக்கூடியவர் என்னன்னா அவர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை கொடுத்து தான் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்திருக்க சொல்லியிருக்காங்க. காவல்துறை வற்ற இதுல வந்து விசாரணையில வந்து இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மிக விரைவில் வந்து அவர் அந்த விசாரணை வேலைக்குள் வருவார். அது வெங்கடாச்சலபதிக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
கூட இருக்கவங்க துரோகம் செஞ்சுட்டு தான் சொல்றாங்க, அது கரெக்டுங்களா சார்?
ஆமா, அது இப்படி கொலையினுடைய நீங்க ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை வந்து நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னன்னா முதல்ல எத்தனை மணிக்கு வராரு, அவர் வந்து கையில துப்பாக்கி இருக்கா இல்லையா, அவரை சுத்தி இருக்கவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை மணி நேரம் வந்து எந்தெந்த இடத்துல வந்து அவர் சென்று வருவாரு, இப்படி வந்து கூட இருக்கவங்க தகவல் கொடுத்ததுனால் மட்டும்தான் வந்து கொலை நடத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம அவரோடு பழகிய நெருங்கிய பழகியவர்கள் வந்து இந்த கொலைக்கான உடந்தையா இருந்ததா வந்து விசாரணையில காவல்துறை விசாரணையில வந்து ஒவ்வொரு விஷயமா வெளியில வரும்போதே நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ஆட்கள் வந்து அவரோட நெருக்கமா இருந்தவங்க, அங்க கட்சியை சார்ந்தவர்கள், சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தொழில் ரீதியா பழக்கமானவர்கள், குடும்பத்தில் வந்து ஒருவராய் ஐக்கியமானவர்கள், அப்படி பல பேர் தான் வந்து அவருக்கு துரோகமா அவருக்கு எதிராக அந்த கொலைக்கு குற்றத்துக்கு வந்து உறுதுணையா இருந்திருக்காங்கன்னு சொல்லி தான் விசாரணையில தெரியுதுமா.
பிரபல வழக்கறிஞரிடம் போலீஸ் விசாரிக்க இருக்காங்களா சார்?
ஒரு விஷயத்துல மட்டும் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சொன்ன போல அந்த பிரபல வழக்கறிஞர்கள் அந்த பொன்னேரி அந்த லேண்டு மேட்டர்ல வந்து 150 ஏக்கர் லேண்டு மேட்டர்ல வந்து ஒரு முக்கியமான புள்ளி வந்து இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு போயிட்டு யார் யாருன்னா ஆம்ஸ்ட்ராங்கையும் அஸ்வத்தமனையும் கூப்பிட்டு சமாதானம் பண்ணி அவர்களுக்குள்ள அந்த லேண்டை வந்து பிரித்து நீங்க வந்து இதை நீங்க பாருங்க அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்து பண்ணி கொடுத்து தான் வந்து தகவல் வருது. அவரும் வந்து விசாரணை வேலைக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. வந்த பிறகு அந்த பிரபல வழக்கறிஞர் யார் என்று நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
ஓகே.
ஆனா வந்து என்னன்னா அவர் வந்து குற்றவாளி அல்ல. ஆனா வந்து இவங்களை வந்து இந்த லேண்டு பிரச்சனையில வந்து அவர் தலையிட்டு இருக்காரு. அவருடைய பினாமியுடைய பேர்ல தான் அந்த லேண்ட் வந்து சேல்ஸ் பண்ணதுக்கான எல்லா முயற்சியும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து அந்த வழக்கறிஞர் யார் என்று.
ஓ, இதுவரை யார் யார் நேம்ஸ்லாம் விசாரணையில வந்திருக்கு சார்?
விசாரணை வலைக்குள் வந்து நிறைய பேர், அதாவது என்னன்னா செல்போன் ஆய்வும் போது ஆய்வு செஞ்சிருக்காங்க. அந்த செல்போன்ல வந்து ஏராளமான பேர் வந்து தொடர்புல இருக்காங்க. அந்த தொடர்புல வந்து முக்கியமான ஆட்களும் இருக்கிறதுனால போலீஸ் வந்து இதை வந்து ஒரு அதிர்ச்சியா பாக்குறாங்க. இந்த செல்போன்ல வந்து முக்கியமான பிரமுகர்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து யாராக இருந்தாலும் சரி அவர்கள் அந்த விசாரணையில வருவாங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றதை விட இன்னும் இந்த விசாரணை முடிவுக்கு வரக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கு. கண்டிப்பா காவல்துறையை தெரிவிப்பாங்க. அந்த விசாரணை அந்த செல்போன்ல யார் யார் தொடர்பு கொண்டு பேசினாங்களோ அவங்களும் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அவங்கள வந்து இப்போ கண்காணிக்கிறாங்க. அவங்களுடைய நடவடிக்கை வந்து உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாறுதல் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், தேவைப்பட்டால் அவர்கள் எப்பொழுதுமானாலும் எந்த நேரத்திலுமாவது காவல்துறை அழைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
கைது சார்.
நிச்சயமாக வந்து அதில் தவறு செய்திருந்தால் அது யாராக இருந்தாலும் வந்து விசாரிக்கப்படுவார்கள் என்பது காவல்துறை உறுதியாக இருக்கிறது.
வடசென்னையில் முன்னாள் தாதாக்களோட கொலை பழிக்கு பழின்னு சொல்லி தொடர்கதையா இருக்குங்களா சார்?
வட சென்னைன்னு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், என்னன்னா ரெண்டு பேர் சொல்லுவாங்க. அப்படின்னா முன்னாள் அது எப்படி நம்ம சொல்ல வர்றதுன்னா, பர்மாவில இருந்து அகதியா வந்த தமிழர்கள் அவர்களுக்கு வந்து என்னன்னா காமராஜர் காலகட்டத்தில் வந்து பக்தவாச்சல காலனின்னு சொல்லிட்டு ஒரு காலனி உருவாக்கப்பட்டது. அந்த காலனியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து என்னன்னா அவர்களை தொழில் செல்வதற்காக இன்றைக்கு வந்து பிரபலமா இருக்கக்கூடிய அந்த பர்மா பஜார் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்கள் அப்போ வந்து அங்கே வந்து ஆர்பார் இருந்தது. அந்த ஆர்பார்ல இந்த கப்பல்ல வரக்கூடிய அந்த துணிமணிகள், வாசனை திரவியங்கள், மற்ற எல்லாமே வந்து அவங்க வந்து அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. பர்மா லுங்கி, பர்மா சாரீஸு, ஒவ்வொன்று இதுவும் சரி, பர்மாலேருந்து வரக்கூடிய அந்த ஊறுகால அந்த பர்மால இருக்கிற அந்த ஃபுட் ஐட்டமாக இருந்தாலும் சரி, அப்படியும் தான் அந்த வியாபார இதில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக வந்து ஒதுக்கப்பட்ட அந்த இடம் தான் அது பிவி காலனி அப்படின்னு சொல்லுவாங்க.
கடற்கரை.
அந்த பிவி காலனியில் இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் வந்து சாதி ரீதியாக வந்து பிரிஞ்சு இருக்காங்க. தமிழர்களாய் இருந்திருந்தா பரவாயில்ல, அங்கே நம்ம வரும்போது ஒற்றுமையாக தமிழர்களால் வருகிறார்கள், அகதியாக வருகிறார்கள். ஆனால் இங்கே வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா சாதி ரீதியாக வந்து பிரிஞ்சு இருக்காங்க. சாதி ரீதியாக பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் யாருன்னா சுப்பையா அப்படின்னு சொல்லிட்டு. சுப்பையா என்பது ஒரு சாதி, ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர். பெஞ்சமின் என்பது ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர். அந்த இருவருக்கும் ஏற்பட்டக்கூடிய அந்த மோதல், நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்னன்னா அந்த சுப்பையா வந்து கீழே யார் இருக்காங்கன்னா ஓய்வு பெற்ற காவல்துறை இருக்கக்கூடிய அந்த சேரா அப்படின்னு சொல்லிட்டு பிரபல தாதா வந்து அதான் ஃபர்ஸ்ட் வந்து காவல்துறையில பணியாற்றி அது வேணாம்னு சொல்லிட்டு விஆர்எஸ்ல கொடுத்து தான் வந்து சுப்பையாவோட பணி செய்யறாரு, அவங்க உறவினர் சொல்லிட்டு. அவர் வந்து பிற்காலத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தாதாவா மாறாரு சேரா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல என்னன்னா அவங்களுக்கு வந்து கம்யூனிஸ்ட் டைப்ல இருந்தவர் தான் வெள்ளரவி அப்படின்ற. வெள்ளரவி என்ன பண்றாருன்னா இந்த பெஞ்சமினுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சொல்லிட்டு அவரோடு வந்து கூட்டணி சேர்றாங்க. சேர்ந்து இந்த ஒரு மோதல் போக்கு என்ன ஆகுறதுன்னா எப்படியாவது வந்து சுப்பையாவை வந்து பழி தீர்க்கணும், கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு அதில் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான மருத்துவமனைக்குள்ள வந்து வெள்ளரவி, அதான் இவர் சுப்பையா வந்து மருத்துவ சிகிச்சையில் இருக்கும்போது வெள்ளரவி என்ன பண்றாருன்னா, அவங்க துணிச்சலாக போயிட்டு பட்ட மகள்ல வந்து அந்த மருத்துவமனையிலே கொலை செய்யப்படுறாரு சுப்பையா. இதனுடைய என்ன ஆகுறதுன்னா, அதன் பிறகு வந்து என்னன்னா சேரா வந்து அவரோட சிஷியன் சேரா வந்து பெரியாளாரு. இப்போ சேராக்கும் வெள்ளரவிக்கும், வெள்ளரவி என்னன்றாருன்னா அவரும் வந்து இந்த கொலையினால பிரபலம் ஆறாரு. இப்போ ரெண்டு பேருக்கு பகை, எப்படியாவது வெள்ளரவியை வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரா திட்டமிடுறாரு. திட்டமிடும் போது இதெல்லாம் வேண்டாம், ஆனா அந்த கொலைக்கு தூண்டுனவன் யாரு, பெஞ்சமின், அந்த பெஞ்சமினை எப்படியாவது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அதற்கான இதுல விஜயின்னு சொல்லிட்டு அவரோடு இருக்கக்கூடிய அந்த சுப்பையா கூட இருக்கக்கூடிய அவருடைய அந்த கோஷ்டி இருக்கிறவர் என்ன பண்றாங்கன்னா பெஞ்சமின் வந்து போடுறாங்க. இதுதான் பழி தீர்க்க அப்படியே. இதுதான் மோதல் பக்கம் என்னன்னா, ஒருவருக்கு ஒரு மாத்தி நடந்த அந்த கொலைகள் வந்து அப்படியே என்ன பழிக்கு பழிதான். நீ பெரியவனா நான் பெரியவனா, உன் சமுதாயம் பெருசா என் சமுதாயம் சமுதாயம் ஒன்றும் அந்த இதுல மோதல்ல அது இந்த ரவுடிசம் இது மற்ற இதெல்லாம் என்னன்னா அங்க மிகப்பெரிய ஒரு அஞ்சக்கூடிய ஒரு இடமா மாறிவிட்டது. அஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து பழிக்கு பழி. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நாகேந்திரன் என்பது 1991 வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடியவர். அவர் 1998 வந்து ஸ்டான்லி சண்முகம் சொல்லிட்டு ஒரு அதிமுக வட்ட செயலாளர் வந்து கொலை நடக்குது. அவர் வந்து கொலை செய்யறார், நாகேந்திரன் கொலை செய்யறாரு. அந்த கொலையில வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமா வராரு. நாகேந்திரன், வெள்ளரவி இவங்க ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்க ஒரு கோஷ்டியா வந்து செயல்படுறாங்க. அங்கு நடக்கக்கூடிய பல்வேறு கொலைகள் பிர்லா மூஸ்ல இருந்து சரி, மற்றபடி தொடர்ந்து அங்கு நடக்கக்கூடிய பல்வேறு கொலைகள் வந்து என்னன்னா பழி தீர்க்கம் தான். ஒருவருக்கு ஒரு நீ பெரியவனா நான் பெரியவனா, அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஜாமீன்ல இருந்து வெளியில வந்த உடனே என்ன பண்ணோம்னா அவனை வெட்டி சாய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழி தீர்க்கும் நகரமாக வந்து வியாசார்படி மாறியது. வியாசார்படினாலே ஒரு அஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த வியாசார்படிக்கு வந்து பெரிய வரலாறே இருந்தது. வியாசர் முனிவர் என்றவர் வந்து அங்கு இருந்ததா வந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அத்தனை பிராமணர்களை வந்து ஆரம்ப காலத்துல அங்கதான் இருந்தாங்க. இதை யாருன்னா நம்புவாங்களா? வியாசார்படியில வந்து ஆரம்ப காலத்துல வந்து அங்க அதிகமா வசித்தவங்க யாருன்னா பிராமணர்கள் தான். அந்த இடத்த வந்து என்னன்னா ஒவ்வொரு ஏரியா டெவலப் ஆகும் டெவலப் ஆகும் வந்து அங்கேருந்து புலம்பெயர்வாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நங்கநல்லூர்ல எப்படின்னா மயிலாப்பூர்ல வந்து இடம் கிடைக்காதவங்க தான் நங்கநல்லூர் வந்து டெவலப் பண்ணாங்க. அப்படி டெவலப் பண்ணது தான் அங்கிருந்து வந்தவங்களை தான் வந்து மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய பிராமணர்கள். ஒரு காலத்துல அதிகமா வந்து பிராமணர்கள் வாழ்ந்த இடம், புகழ்பெற்ற அங்க ஒரு ஈஸ்வரன் கோயில் கூட இருக்கு. அந்த ஈஸ்வரன் கோயில் எப்படின்னா வெளியிலேருந்து வந்த அந்த சூரியன், அது உங்களுக்கு தெரியும் ஈஸ்வரன் கோயிலுடைய அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த சந்ததி மெயின் எதுன்னு சொல்லுவாங்க, கருவறை.
ஆமா, கருவறை.
அந்த கருவறையில வந்து அந்த சூரியன் உதிக்கும் போது கரெக்டா அந்த பிரகாசம் அவருடைய அந்த ஈஸ்வரனுடைய முகத்துல படம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மால வந்து எல்லாமே வந்து வந்திருக்காங்க அந்த கோயிலுக்கு. நிறைய பேர் வருவாங்க. அப்பேர் ஒரு புகழ்பெற்ற ஒரு இடம்.
அது இடைப்பட்ட அந்த காலத்துல வந்து ரவுடி நகரமாக மாறிவிட்டது. இது ரவுடி நகரமாக மாறினதுக்கான காரணங்கள் என்ன, பழிக்கு பழி, பழி தீர்ப்பதுக்கான இதுதான். நீ பெரியவனா நான் பெரியவனா, பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய ஒரு நகரமா மாறி இன்றைக்கு தான் வந்து அது ஓரளவுக்கு இன்னைக்கு படித்த இளைஞர்கள் வந்து சரி எல்லாமே அந்த அந்த அதனுடைய கலர் வந்து மாறிட்டே இருக்கு. எத்தனையோ புகழ்பெற்ற அறிஞர்கள் இருக்காங்க, பத்திரிகையாளர் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அரசியல் தலைவர் இருக்காங்க, தியாகிகள் இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு இடம். யாரோ ஒருவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களால் வந்து அந்த பேரே வந்து இதுதான். அந்த பழித்தீக்கிறது அந்த வட சென்னைகள் வந்து இன்னும் அந்த தொடர்கதியா இருக்கு. இன்றைக்கும் என்ன பண்றாங்கன்னா, இளம் சொல்லுவாங்க இளைஞர்களா என்னன்னா பழி தீர்க்கிறதுக்கு தான். என்ன சொன்னா, இப்போ வந்து பஸ் ரூட்ல நீங்கன்னா காலேஜ் படிக்கும்போது ரூட்டு தலைன்னுவாங்க, ரயில்லையும் சரி பஸ்லயும் சரி. அது போல ஏரியால வந்து நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழி தீர்க்கிறது தான் வட சென்னையில இன்னும் வந்து தொடர்கதியா இருக்கு.
கொலை வழக்கு தொடர்கதையா போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு இருக்குங்களா சார்?
தொடர்கதியான்னு சொல்லல, இது ஒரு இறுதி முடிவுக்காக காவல்துறை வந்தாச்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்துல போன முறையே வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதனால வந்து இந்தியா முழுக்க பேசக்கூடிய இந்த கொலை, இது உண்மையில வந்து அதுக்கான சேலஞ்சு, காவல்துறையுடைய சேலஞ்சு தான் வந்து எடுத்து பண்றாங்க. இதுக்கு வந்து தமிழக முதலமைச்சர் வந்து எப்படியாவது வந்து உண்மையான குற்றவாளிகள், ஏன்னா அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி சொல்லும் போது நிச்சயமா வந்து நேர்மையான விசாரணை எடுத்து உண்மையான குற்றவாளிக்கு வந்து தண்டனை நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அது இல்லாம வந்து அவங்களுடைய தேசிய தலைவர் மாயாவதி இங்க வரும்போது குற்றவாளிகள் வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்ல, உண்மையான குற்றவாளி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த அம்மா சொல்லிட்டு போனாங்க. அதன் பிறகுதான் வந்து இந்த வழக்கு வந்து ஒரு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூவா மாறி இந்த இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய தன்மானம் கூட சொல்லலாம், காவல்துறையினுடைய ஆளுமை. அதுக்காக வந்து நான் மறுபடியும் சொல்றேன், நம்மளுடைய சென்னை மாநகரத்துடைய காவல்துறை ஆணையர் அருண் அவர்களுடைய தலைமையில வந்து இயக்கக்கூடிய அந்த டீம் ரொம்ப அற்புதமா வந்து செயல்பட்டுட்டு வருது. அதனால வந்து இன்னும் நெருங்கி விட்டாங்க தான், அது நாளைக்கே கூட உண்மையை வரலாம், ஏன் இந்த இது வெளியே வந்த பிறகு அடுத்த நொடியில கூட வரலாம். ஆனா வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொத்தாம் பொதுவு எதுவும் நம்ம தெரிவிச்சிடக்கூடாது, அது ரொம்ப கவனமா இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துல வந்து நாம தான் வந்து ரொம்ப ஆவலமா எதிர்பார்க்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் இறந்த பேர் கூட நம்ம எல்லாம் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஏம்மா என்னப்பா இவ்வளோ வசதிகள் இருக்குப்பா, சிசிடிவி கேமரா அங்கங்க இருக்கு, காவல்துறையெல்லாம் இருக்கு, உண்மையான குற்றவாளின்னு அவங்களுக்கு எல்லாம் தெரியாதா, ஏன் வந்து போலீஸ் வந்து இவ்வளோ மௌனம் காக்குது, யாரையும் வந்து காப்பாத்துறதுக்காக பண்றாங்களா அப்படின்னு பல பேர் பல விதமா வந்து விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுனா காவல்துறை வந்து அந்த சிசிடிவி உங்களுக்கு தெரியும் ரொம்ப அழகா வந்து பண்ணாங்க. ஒவ்வொரு பிரேம் பை பிரேமா வந்து அது வடிவமைச்சு என்னென்ன எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அதுபோல ஒவ்வொரு ஆரம்ப கால ஜூலை, கடந்த ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்த நாட்கள் முதல் அந்த நொடி முதல் இந்த நொடி வரை சரி, அந்த விசாரணை வந்து அது அதாவது இடியாப்ப சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இடியாப்ப சிக்கலா அப்படின்னு சொல்றது நிறைய பேர் கேட்டாங்க. இந்த இடியாப்ப சிக்கல்லாம் இல்லை, அது அதோட அந்த ஒரு வளையத்துக்குள்ள அப்படியே வந்து கடைசியில என்னன்னா, கண்டிப்பா நீங்க வந்து ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, கிரைம் படம்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த கிளைமேக்ஸ் சீன் என்பது வந்து என்னன்னா ரொம்ப மாஸா இருக்கும். அந்த மாஸ் லீடர் சிங்கம் 1 சிங்கம் 2 சூர்யா வரா போல நீங்க வந்திருக்கிற வந்து அருண், அந்த மாஸ் போலீஸ் ஆபீசர் வெளியிடப்பட தகவல், அந்த குழு வெளியிடப்பட தகவல் வந்து ரொம்ப ஆர்வமா, நீங்க மட்டும் இல்லை நாங்களும் சரி, நம்மளை போல இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி ஆர்வமா எதிர்பார்க்குறாங்க. இது அரசுக்கும் அந்த குடும்பத்துக்கும் வந்து நல்ல ஒரு நீதி கிடைத்ததா இருக்கும். நிச்சயமா இந்த வழக்குல யாரா இருந்தாலும் சரி தப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. நன்றி, வணக்கம்மா.
இந்த முக்கிய பதிவோடு அடுத்த பதிவுல சந்திக்கலாம். Until then, signing off, this is Gajalakshmi.